Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ஒரு பக்கம் ரத்னா கிட்ட வந்து பேப்பர்லாம் வந்து தூக்கி எறிகிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து டேய் இதே மாதிரி அவளுக்கும் வந்து திமிரு வந்துட போதுடா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது, அவளும் வந்து சண்முகம் வந்து கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி நினச்சிட்டா என்ன பண்ணுவ, அவளை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து தேவையில்லாதெல்லாம் வந்து வெங்கடேஷ் கிட்ட சொன்னதுனால அவங்க ஒரு பேப்பரை வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க. என்ன இருக்குது, படித்தவ தானே, படித்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து இனிமேட்டு நான் வந்து இந்த இடத்துல வேலை பார்க்கல, என் இடத்துல இருந்து இனிமேட்டு எல்லாத்தையும் வந்து வெங்கடேஷ் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு சம்மந்தப்பட்ட ஒரு பேப்பர் இருக்குது. ஒரு பேப்பர் வந்து வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தில் வந்து கையெழுத்து வாங்குறதுக்கும், இன்னொரு இதில் வந்து வெங்கடேஷ்க்கு வந்து அந்த பொறுப்பெல்லாம் கொடுக்கறதுக்காக பேப்பரை வந்து தூக்கி வீசுகிறாங்க. வெங்கடேஷ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் படித்தவர் செய்ய வேண்டிய காரியமாக இது அப்படின்னு சொல்லும்போது என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு கீழே நான் வேலை பார்க்கணுமா, நான் என்னால் முடியாது, நீ வீட்டை பார்த்துக்க, நான் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனையே வராது, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, எங்கள் அண்ணன் என்ன பண்ணுச்சுன்னு தெரியும்ல, இன்னொரு வாட்டி எங்கள் அண்ணன் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லும்போது என்னடி ஆகும்னா உன் அண்ணன் பேரை சொல்லி சொல்லியே வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு என்ன நக்கலாக தெரியுதா, உங்கள் அண்ணி என்ன மாதிரி முடிவில் இருப்பாங்கன்னு தெரியுமா, நீ வந்து இனிமேட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் உனக்கு போக்கடங்கிற ஒரு விஷயம் எதுவும் இருக்கா, உங்கள் அண்ணன் வேணால் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அதுக்கப்புறம் உன் அண்ணி ஒரு வேளை சாப்பாடு கூட அங்கே சாப்பிட விட மாட்டாங்க, மேபி நான் வந்தால் சாப்பாடு போடுவாங்க, இல்லைன்னா உனக்கு அந்த வீடும் கிடையாதுங்கிற மாதிரி தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் வந்து வெங்கடேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இல்லை, எங்கள் அண்ணன் நினச்சாருன்னு வச்சுக்கேன் எல்லாமே தலைகீழ ஆகிடும். இப்போ என் அண்ணனுக்கு நான் ஃபோன் பண்ணட்டா? அப்படியா, சரி நான் பரணிக்கு வந்து ஃபோன் அடித்து உன் நிலமை என்ன ஏதுன்னு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வெங்கடேஷ் வந்து பரணிக்கு. என்னங்க திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் இல்லை, ஊரில் எல்லாரும் வந்து அரசல் புரசலாக வந்து கேள்விப்பட்டேன், இது மாதிரி மேலதாளத்தோடு வந்து எசக்கியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்களே, இதெல்லாம் சரியா சண்முகம் வந்து செய்கிறது? யார் வீட்டில் தான் வந்து பிரச்சனை இல்லை, அப்படி பிரச்சனை இருந்துச்சுன்னா எல்லாரும் இது மாதிரி மேலதாளத்தோட ஏன் வந்து கூட்டிகிட்டு போவாங்க? அதுக்கப்புறமேட்டுக்கு எசகி வாழ்க்கையை வந்து பார்க்குறது இல்லையா? நானும் என்னத்தை சொல்கிறது, இவன் அவசரப்பட்டு ஒவ்வொரு காரியமும் தப்பு தப்பாக செஞ்சிட்றான். ஆனால் கடைசியில் வந்து நான் தான் புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணணும், அது என் அண்ணன் வீடு தானே, அதனால் பிரச்சனையும் இல்லை, நான் வந்து சால்வ் பண்ணிடுவேன். எஸ்கே இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து அவங்க வீட்லேயும் வந்து ஒப்படைச்சிருவேன், அண்ணன் வந்து ரெண்டு நாளில் வரேன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டி வந்து வரப்போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க, வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எல்லா விஷயத்தையும் உன் அண்ணி சொல்கிறது எல்லாம் லவுட் ஸ்பீக்கரில் தான் போட்டேன், நீ வந்து கேட்டிருப்ப, பார்த்துக்க ரெண்டு நாளில் வந்து எசக்கியே வந்து அந்த வீட்டுக்கு வந்து போயிடுவாளாம். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் எப்படி அந்த வீட்டில் வந்து இருக்க முடியும்? உன் அண்ணி எல்லாம் கண்டிப்பாக வந்து இருக்க விட மாட்டாங்க, பார்த்துக்க. உன் அண்ணிக்கு வந்து நீ இங்கே நல்லபடியாக வாழ்கிறது தான் ஆசை, பார்த்துக்க. உனக்கு வேறு இடமே கிடையாது, இங்கேருந்து நீ யார்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. என்னது உன் அண்ணன்கிட்ட சொல்லுவேன்னு வேற பேசணும்ல, அதுக்கு நான் ஏதாவது ஒன்று சிறப்பாக செய்யணுமேன்னு சொல்லி அவங்க கன்னத்தில் வந்து பலார் பலாருன்னு வந்து அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. நம்ம வெங்கடேஷ் ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக எங்கே போகிறோன்னே சொல்லாமல் அவங்க மாட்டுக்கு நடந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்ம பரணி வந்து அடுத்த நாள் காலையில் வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. எசக்கி வந்து வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, தூங்க போறியா பரணி, நீ அப்படியெல்லாம் வந்து இருக்க மாட்டியே, நீ இப்படி மாதிரி தூங்குறேன்னு சொன்னால் பின்னாடி எதுவும் பிரச்சனையாக இருக்க போகுது, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்க்குறாங்க. என்னடி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து யார்ட்டையாவது வந்து பார்க்கறது இல்லையா, நானே வந்து அந்த வேலை தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எனக்காக வந்து யாரடி கூப்பிட போற, அதெல்லாம் இல்லை நான் இப்பயே கூப்பிட்றேன், ஹலோ வெள்ளை கலர் கோட் போட்டவங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏன் மதினிக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லும்போது யாருக்கிட்டயே ஃபோன் பண்ண, இப்போ பாரு அதிரடியாக தூளா ஒருத்தர் வந்து வரப்போகிறாரு. பார்த்தா சண்முகம் தான் வந்து அந்த கோட் போட்டுட்டு மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஓ இவர்தான் அவரா, சரி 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 சரி, என்னடா நேற்று நைட்டெல்லாம் சண்டைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை சமாதானம் பண்ணுறதுக்காக வந்து வர வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன், எனக்காக உட்கார்றதுக்கு இடம் தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சரிங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு இடம் தராங்க. அப்புறமேட்டுக்கு வந்து அவங்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. நீ வந்து இதை தாண்டா ஃபஸ்ட்டு பண்ணணும், அது செகண்டு பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இங்கே நான் படித்தவனா நீ படித்தவனா, நான் தான் பேசணும் சரியா, நீ கேட்கணும், சரிங்க சரிங்கிற மாதிரி பரணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து சரி இதான் நான் நேற்று ஒரு படத்தில் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கையை வந்து தூக்கணுன்னா தூக்குறாங்க, அப்படியே ஹக் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணியை. ஏய் என்னடா பண்ணுற, நீ தானே சொன்ன நான் உன்னை கண்டுக்கிறதே இல்லைன்னு, அதனால தான் சரியா, இதுதான் வந்து கட்டிப்புடி வைத்தியம், கூடிய சீக்கிரம் உனக்கு எல்லாம் சரியாயிடும், சரிடா சரிடா போதும்டா போதும்டான்னு சண்முகம் மாட்டேன் ஏஞ்சி போகிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ உனக்கு ஹாப்பி தானே, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உன்னை நினச்சா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரத்னா வந்து எங்கே போகணும் ஏது போகணுன்னே தெரியாமல் வந்து அப்படியே வந்து சோகமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது நம்ம திருப்பி வந்து வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா பரணிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்காது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சண்முகத்துக்கு எல்லா பிரச்சனையும் தெரியதான் போகுது. அந்த பேப்பர் ஆதாரம் மூலியமாக நிச்சயம் வந்து வெங்கடேசன் வந்து புரட்டி புரட்டி அடிக்க போகிறாரு. வேற லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.